திருநெல்வேலி பாளையங்கோட்டையிலிருந்து பேசுகிறோம். அதாவது இடையில் வந்து ஒரு காதல் ஜோடிகள் கோயம்புத்தூரில் வச்சு திருமணம் செய்ய சென்றிருக்கும் போது அங்கே பெண் வீட்டாளர்களால் பிரச்சனையால் கல்யாணம் முடிஞ்சு ரிஜிஸ்டர் பண்ண முடியாமல் பத்திரிகை எல்லா பத்திரிகையிலும் செய்திகள் தொடர்பாக வந்தது தான். அந்த பொண்ணுடைய சம்மதத்தோடு அந்த பொண்ணு லண்டன்லேருந்து வந்திருக்கிறதா சொல்லி தான் அந்த பொண்ணு கோயம்புத்தூர் காவல் நிலையத்தில் பேசி முடித்து அந்த பையனோட பொண்ணையும் மாப்பிள்ளையும் பொண்ணையும் அனுப்பி விட்டாங்க. இப்போ அந்த திருமணமான இருவருக்கும் பாளையங்கோட்டை ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வச்சு ரிஜிஸ்டர் பண்ணதுக்காக மாப்பிள்ளை இசக்கி பாண்டி வீட்டு தரப்புலேருந்து அவங்க எல்லாருமே வந்து பாளையம் ஸ்டாண்டு பக்கத்தில் இருக்க ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்க்கு வந்திருந்தோம். ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணுற டயத்தில் பெண் வீட்டாளர்கள், பெண் குடும்பத்தார்கள் அனைவர்களும் ஒரு பத்து ஐம்பது அறுபது பேர் வந்திருந்தாங்க. வந்து அந்த இடத்துல வந்து அமைதியாக பேசி ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வந்திருக்கலாம். வந்தவுடனே அடித்து ஒருத்தருடைய ரகளை பிரச்சனைகள் ஆகி அடிபுடியாகி மாப்பிள்ளையோட அப்பா மணிகண்டன் அவர் மண்டையை உடைச்சிட்டாங்க. அவங்க சித்தப்பா அவர் நெஞ்சில் எட்டி மிதிச்சதில் அவங்க இருவரும் ரொம்ப சீரியஸான கண்டிஷனில் பாளை ஜிகேஜி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்போ அந்த பொண்ணு மாப்பிள்ளை மீண்டும் பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை சியோன் காவல் நிலையத்தில் வைத்து குறைந்தது நாலு மணி நேரம் விசாரணை நடந்து கொண்டு இருக்கிறது. நாலு மணி நேரம் விசாரணையிலும் அந்த பொண்ணு வந்து அந்த பையனோட தான் நான் போவேன், நான் என்னுடைய பெற்றவங்க கூட நான் போகலைன்னு சொல்லுதாங்க. அந்த பொண்ணு விருப்பப்படியே அவங்க அந்த க தாலி கட்டின கணவர் கூட அவங்க அனுப்பலாம். சரி, அவங்களுக்கு அவங்ககிட்ட இருக்கிற பணம் இந்த பையன்கிட்ட இல்லாதது ஒன்று பணம் இல்லை. லாயர் படிச்சிருக்காரு, வக்கீல், அவ்வளோதான் தவிர ஒரே கம்யூனிட்டி தான், இருவரும் ஒரே கம்யூனிட்டி. ஒரே கம்யூனிட்டியாக இருந்தாலும் ஏற்றம் தாழ்மை வந்து பணத்தை தான் பார்க்காங்க. இதே இன்னொரு ஜாதி மாற்று ஜாதி செய்தால் அது வந்து ஆணவ படுகொலை ஆயிடுது. அதே அந்த பொண்ணு அதே கம்யூனிட்டியில் க கல்யாணம் முடித்தாலும் பணம் தான் இன்னைக்கு வந்து வாழ்க்கையில் வந்து ஒருத்தருக்கு ஏற்ற இறக்கத்தை காட்டுது. பணத்தை வச்சு இருவரும் லவ் பண்ணலை, ரெண்டு பேருக்கும் மனசார பிடிச்சிருந்துச்சு, ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டு தான் ரெண்டு பேரும் காதல் திருமணம் பண்ணியிருக்காங்க. அந்த பொண்ணு வர சொல்ல போய் தான் அந்த பையன் லண்டன்லேருந்து வந்திருக்க பொண்ணுக்கு இவன் பாம்பேயில் போய் காத்திருந்து அந்த பொண்ணை கூட்டிகிட்டு கோயம்புத்தூரில் ஒரு கோயிலில் தாலி கட்டிட்டு அங்கேயும் இவங்க இந்த பெண் வீட்டாளர் போயிருக்காங்க. சரி, பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க, மனசு கஷ்டத்தில் அவங்க போயிருக்காங்க, ரைட்டு. சரி, யார் என்ன வரணும் விசாரிக்கும் போது ஒரே இனம்னு தெரிஞ்சாலும் அந்த திருமணத்தை அவங்க நடத்தி வைக்கிறதுக்கு அவங்களுக்கு மனம் இல்லை. இப்பவும் அவங்களுடைய பணத்தை வச்சு எவ்வளோ முடியுமோ அவங்க பணத்தை வச்சு அதிகாரத்தை வச்சு துஷ்பிரயோகம் பண்ணி எல்லாம் காவல்துறையிலும் சரி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்லையும் சரி எங்கே போனாலும் காக்க போடுவோம். நாலு மணி நேரம் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் காத்து கிடக்காங்க. வெறும் ரிஜிஸ்டர் ஆஃபீஸ் வெறும் மனையாக திறந்து தான் இருக்குது. பதிவு திருமணம் பண்ண போன இடத்துல நாலு மணி நேரம் காக்க போட்டு அவங்க ஃபேமிலி வந்த உடனே அவங்க ஃபேமிலிகிட்ட அந்த ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பிடிச்சி கொடுக்காத கா பிடிச்சி கொடுக்காத காரணமாக பிடிச்சி கொடுத்துட்டாங்க. இப்போ பாளையங்கோட்டை காவல் நிலையத்திலேயே அவங்க ஃபேமிலி எல்லாருமே நிற்காங்க. அந்த அந்த பையன் இசக்கி பாண்டிய ஃபேமிலிக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. ஏன்னா இவங்க கூட்டிகிட்டு வந்த அவ்வளோ பேருமே குண்டர்கள், ரவுடிகள், அவ்வளோ பேர் மேலும் வழக்குகள் இருக்குது. நான் எந்த ஊர் தெரியுமா, நான் இந்த ஊர்லேருந்து வரேன், அந்த ஊர்லேருந்து வரேன், நான் வெட்டிடுவேன் குத்திடுவேன்னு அவ்வளோ பேரும் ஒரு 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 அரை மணி நேரத்தில் பெரிய போக்குவரத்துக்களை சந்திச்சிருக்காங்க.
அடித்து நொறுக்கி பஜாரில் வக்கீல் காரெல்லாம் அடித்து கண்ணாடி உடச்சிட்டாங்க. அந்த வக்கீல் இங்கே தான் நிற்காரு, அவர் வண்டியெல்லாம் கண்ணாடி உடச்சிருக்காங்க. வந்துருக்க ரன்னிங்கில் போகிறவங்க யாருன்னே தெரியல. பொதுமக்கள் மீதும் கல் வீச்சப்பட்டு என்னுடைய பிரதர் அவன் மேலே கண்ண ஹெல்மெட்டை தூக்கி பின்னால் வந்து தலையில் ஓங்கி அடிச்சிருக்காங்க. இப்போ ஜிஹெச் ஆஸ்பத்திரியில் ஏழு தையல் போட்டிருக்கேன் என் பிரதருக்கு. இன்னொரு என் கூட பிறந்த இன்னொரு கடைக்குட்டி பிரதருக்கு வந்து காத்துலேயும் முதுகுலையும் மிதிச்ச மிதியில அவனுக்கு மூச்சு பேச்சு போகாமல் அவனும் ஜிஹெச்சில் அட்மிட் ஆகியிருக்காங்க. இப்போ பெண் வீட்டார்கள்கிட்ட நான் வந்து கேட்குற ஒரே கேள்வி என்னன்னா, உங்களுக்கு அவனை பிடிச்சிருக்கு பிடிக்கலையோ, பொண்ணுக்கு பிடிச்சிருக்கு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, ஒன்று வாழ விடுங்க, இல்லை உங்கள் பொண்ணு வந்தால் நீங்கள் கூட்டிகிட்டு போங்க. நாங்கள் உங்கள் பொண்ணை கட்டாயப்படுத்தி கூட்டிகிட்டு வரல. ஆனால் எங்கள் பையனுக்கு உயிருக்கு ஆபத்து, பெண் வீட்டாளர்கள் என் பையனுக்கு உயிருக்கு ஆபத்து இருக்குது. அவனுக்கு மட்டுமில்ல, எங்களை சேர்ந்த எல்லாத்துக்கும் எங்கள் ஃபேமிலிக்கு ஆபத்து இருக்குது. காரணம் என்ன? அவங்களோட நாங்களும் ஒன்று குறைந்தவர்களே, ஒரே சாதி தான். ஆனால் அவங்ககிட்ட பணம் இருக்குது, எங்கிட்ட பணம் இல்லை. இது ஒன்று தான் பிரச்சனை.